Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் செல்வத்தினால் வருகிற மேட்டிமை நமக்கு வேண்டாம் என்கிற தலைப்பின் அடிப்படையில நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 49ஆம் அதிகாரத்தின் 6ஆம் வசனம், தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டுக் கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிறது. செல்வத்தை நம்பி வருகிற ஒரு மேட்டிமை, அதாவது என்ன தெரியுமா? என்ன வேணா ஆகட்டும், எனக்கு ஒரு 5 ஏக்கர் இருக்குது, அது இருக்குதுப்பா, அது எனக்கு கை கொடுக்கும். பேங்க்ல இவ்வளவு டெபாசிட் பண்ணியிருக்கேன்ப்பா, அது எனக்கு கை கொடுக்கும். என் பசங்களெல்லாம் நம்பலப்பா, எனக்கு பென்ஷன் வரும்பா, அதை நம்பி நான் இருக்கிறேன். இப்படி உங்களுக்கு வருகிற செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் நம்பி நீங்க செய்தீங்கன்னா, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அது மேட்டிமை. செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிறது. திரளான ஐஸ்வர்யம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, இந்த திரளான ஐஸ்வர்யத்தை நம்பி நீங்க வாழாதீங்க. மதிகேடனே, இன்று இரவு உன்னுடைய ஜீவன் எடுத்துக்கொள்ளப்படுமானால் அது எங்க போகும்? செல்வம் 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 சொல்றீங்களா, அந்த செல்வம் எங்கிருந்து வரும்? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, செல்வத்தினால் வருகிற அந்த மேட்டிமை நமக்கு வேண்டாம். செல்வத்தை பெரிதாக நினைக்காதீங்க. உங்களையும் கர்த்தரையும் பிரிக்கிற இந்த செல்வம் ஆண்டவர் வெறுக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், செல்வத்தினால் வருகிற மேட்டிமை நமக்கு வேண்டாம்னு சொல்றாரு. இந்த செல்வம் தான் என்ன பண்ணுகிறது? நமக்கு பெருமையை உண்டாக்குகிறது. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கலாம், ஆண்டவரே, இந்த செல்வத்தை நம்பி நாங்க இல்லப்பா, உங்களை நம்பி இருக்கணும். நிறைய பேர் பெரியவங்க சொல்றத பாத்தீங்களா, இந்த பணம் ஒண்ணு வந்து இருக்கிற சமாதானத்தையும் கெடுத்துச்சு. இந்த பணம் ஒண்ணு வந்து என் பிள்ளைகள் எல்லாம் தனித்தனியா போறதுக்கு இது காரணம் ஆயிடுச்சு. இந்த பணம்னு ஒண்ணு வந்து, இந்த சொத்துன்னு ஒண்ணு வந்து ஒவ்வொருத்தரும் இவ்வளவு மோசமானவங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது காரணம் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் புலம்புறதை நான் பாக்குறேன். பணத்தினாலே கெட்டவர்கள் அநேகர் உண்டு. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, வேண்டாப்பா, இந்த பணத்தினால வருகிற இந்த செல்வத்தை நம்பி நீங்கள் அந்த ஐஸ்வர்யத்தை பெருக்கி அதன் மேல பெருமை பாராட்டுகிற இந்த மேட்டிமை உங்களுக்கு வேண்டாம். இதை நம்பாதீங்க, கர்த்தரை நம்புங்க. கொடுத்த கர்த்தரை நம்பும் போது காணாத ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்களுக்கு இருக்கிற பணத்தையோ ஐஸ்வர்யத்தையோ நாங்கள் பெரிதாய் நம்பி இருப்போமானால் தயவாய் மன்னிங்க. அதன் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையை தூக்கி போட்டு உண்மையிலே நாங்கள் நம்பிக்கை வைக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உங்களை மட்டுமே நாங்கள் நம்ப கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த பணத்தை கொடுத்தது நீங்க, இந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்தது நீங்க, அந்த ஐஸ்வர்யம் நிலைச்சு நிற்க செய்கிறதும் நீங்க தான் ஆண்டவரே. அப்பா, உங்க காலை பிடிச்சு கெஞ்சுறோம் ஆண்டவரே. இந்த பணமோ இந்த ஐஸ்வர்யமோ எங்களையும் உங்களையும் பிரிக்காதபடிக்கு ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமக்குள்ளும் நீர் எங்களுக்குள்ளும் வாசமாய் இருப்பதற்கு ஏற்ற விதமான ஒரு வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, பணத்தை பெரிதாக நினைக்கக்கூடாது, ஐஸ்வர்யத்தை பெரிதாக நினைக்கக்கூடாது ஆண்டவரே. என்னுடைய கர்த்தரையும் அவருடைய அன்பையும் பெரிதாக நம்பி எங்களுடைய காரியங்களை செய்கிறவர்களா எங்கள் எல்லாரையும் நீங்க மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த பணத்தினாலே ஆண்டவரே என்னென்ன குடும்பங்கள் பிரிந்து இருக்கிறதோ அத்தனை குடும்பங்களும் ஒன்றாக நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த பணத்தை காட்டி ஆண்டவரே சகோதரருக்குள்ள சகோதரிகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மறைவதாக இயேசுவின் நாமத்தினால. சமாதானத்தின் காரணத்தாமே இருதிறத்தாரையும் ஒன்றாக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. எங்களுக்கு இந்த பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஞானத்தை தாங்க. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு கட்டளையிட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.